Hey friends, welcome to Aram Sei. இது நம்ம தமிழின் ட்ரெஷர் ஜோன். இங்க நான் ஷேர் பண்ண போறது திருக்குறள், Aathichudi, Kondraiventhan, உலக நீதி, மூதுரை மாதிரி நம் பழைய நெறி நூல்களின் அர்த்தங்களும் லைஃப் லெசன்ஸும். சிம்பிளா சொல்லணும்னா old TamilWisdom in today style. ஒவ்வொரு வீடியோவும் உங்களை இன்ஸ்பயர் பண்ணும், பாசிட்டிவ் வைப் கொடுக்கும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகான் பிரஸ் பண்ணுங்க. Let's learn, grow and do good together. This is Aram Sei. உலக நீதி ஒன்று. ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம். ஒருவரையும் பொல்லாங்கு சொல்ல வேண்டாம். மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம். வஞ்சனைகள் செய்வோரோடு இணங்க வேண்டாம். போகாத இடந்தனிலே போக வேண்டாம். போகவிட்டு புறஞ்சொல்லி திரிய வேண்டாம். ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம். கல்வி பயிலாமல் கற்றதை மனன பயிற்சி செய்யாமல் இருக்கக்கூடாது. ஒருவரையும் பொல்லாங்கு சொல்ல வேண்டாம். பிறர் மீது பழி கூறக்கூடாது. மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம். அம்மாவை மறக்க கூடாது. வஞ்சனைகள் செய்வோரோடு இணங்க வேண்டாம். தீயவர்களோடு சேரக்கூடாது. போகாத இடந்தனிலே போக வேண்டாம். தகாத இடங்களுக்கு செல்லக்கூடாது. போகவிட்டு புறஞ்சொல்லி திரிய வேண்டாம். ஒருவர் இல்லாத போது அவரை பற்றி குறை கூறக்கூடாது. உலக நீதி இரண்டு. நெஞ்சார பொய் தன்னை சொல்ல வேண்டாம். நிலையில்லா காரியத்தை நிறுத்த வேண்டாம். நஞ்சுடனே ஒரு நாளும் பழக வேண்டாம். நல்லிணக்கம் எல்லாரோடு இணங்க வேண்டாம். அஞ்சாமல் தனி வழியே போக வேண்டாம். அடுத்தவரை ஒரு நாளும் கெடுக்க வேண்டாம். நெஞ்சார பொய் தன்னை சொல்ல வேண்டாம். தெரிந்தே பொய் கூறக்கூடாது. நிலையில்லா காரியத்தை நிறுத்த வேண்டாம். நடக்காது என்று தெரிந்த காரியத்தை நிலைநிறுத்த முயலக்கூடாது. நஞ்சுடனே ஒரு நாளும் பழக வேண்டாம். தீமை கொண்டவர்களோடு அல்லது தீங்கிழைக்கும் விஷயங்களோடு ஒருபோதும் பழகக்கூடாது. நல்லிணக்கம் எல்லாரோடு இணங்க வேண்டாம். பண்பு எல்லாரோடு பழகக்கூடாது. அஞ்சாமல் தனி வழியே போக வேண்டாம். அச்சமில்லாமல் யாருடைய ஆலோசனையையும் ஏற்றுக்கொள்ளாமல் தனியாகவே நடந்து செல்லக்கூடாது. அடுத்தவரை ஒரு நாளும் கெடுக்க வேண்டாம். பிறர் கெடுவதற்கு நாம் காரணமாக இருக்கக்கூடாது.
உலக நீதி மூன்று. மனம் போன போக்கெல்லாம் போக வேண்டாம். மாற்றானை உறவென்று நம்ப வேண்டாம். தனம் தேடி உண்ணாமல் புதைக்க வேண்டாம். தருமத்தை ஒரு நாளும் மறக்க வேண்டாம். சினம் தேடி அல்லலையும் தேட வேண்டாம். சினந்திருந்தார் வாசல் வழி சேர வேண்டாம். மனம் போன போக்கெல்லாம் போக வேண்டாம். மனம் விரும்புவதையெல்லாம் செய்யக்கூடாது. மாற்றானை உறவென்று நம்ப வேண்டாம். பகைவனை உறவென்று கொள்ளக்கூடாது. தனம் தேடி உண்ணாமல் புதைக்க வேண்டாம். பொருளை தேடி சேர்த்து பின் அதை அனுபவிக்காமல் பாதுகாக்க கூடாது. தர்மத்தை ஒரு நாளும் மறக்க வேண்டாம். தர்மம் செய்யாமல் இருக்கக்கூடாது. சினம் தேடி அல்லலையும் தேட வேண்டாம். துன்பத்தில் முடியும் கோபத்தை கொள்ளக்கூடாது. சினந்திருந்தார் வாசல் வழி சேர வேண்டாம். கோபத்தோடு இருப்பவரிடம் செல்லக்கூடாது. உலக நீதி. குற்றம் ஒன்றும் பாராட்டி திரிய வேண்டாம். கொலை களவு செய்வாரோடு இணங்க வேண்டாம். கற்றவரை ஒரு நாளும் பழிக்க வேண்டாம். கற்புடைய மங்கையரை கருத வேண்டாம். கொன்றவனோடு எதிர்மாறு பேச வேண்டாம். கோயிலில்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம். விளக்கம்: பிறரிடம் எப்போதும் குற்றங்களையே பார்க்க கூடாது. கொலை, திருட்டு செய்பவரோடு சேரக்கூடாது. படித்தவர்களை இகழக்கூடாது. பிறன் மனைவியை நினைக்க கூடாது. ஆட்சி செய்பவர்களோடு வாதம் செய்யக்கூடாது. கோவிலில்லாத ஊரில் குடியிருக்க கூடாது. ஐந்து. வாழாமல் பெண்ணை வைத்து திரிய வேண்டாம். மனையாளை குற்றமொன்றும் சொல்ல வேண்டாம். வீழாத படுகுழியில் வீழ வேண்டாம். வெஞ்சமரில் புறங்கொடுத்து மீள வேண்டாம். தாழ்வான குலத்துடனே சேர வேண்டாம். தாழ்ந்தவரை பொல்லாங்கு சொல்ல வேண்டாம். பொருள்: மனையாளோடு வாழாமல் பிற பெண்களை தேடி அலையக்கூடாது. மனைவியை குறை கூறக்கூடாது. தீய பழக்கங்களில் விழுந்துவிடக் கூடாது. கடும் போரில் பின்வாங்கி ஓடக்கூடாது. கீழானவர்களோடு சேரக்கூடாது. அவர்களை குறை கூறக்கூடாது. ஆறு. வார்த்தை சொல்வார் வாய் பார்த்து திரிய வேண்டாம். மதியாதார் தலைவாசல் மிதிக்க வேண்டாம். மூத்தோர் சொல் வார்த்தைகளை மறக்க வேண்டாம். முன்கோபக்காரரோடு இணங்க வேண்டாம். வாத்தியார் கூலியை வைத்திருக்க வேண்டாம். வழிபறித்து திரிவாரோடு இணங்க வேண்டாம். பொருள்: பிறரை பற்றியே பேசிக் கொண்டிருப்பவர் பேச்சை கேட்க வேண்டாம். நம்மை மதிக்காதவர்கள் இல்லத்திற்கு செல்லக்கூடாது. அனுபவஸ்தர்களான பெரியோரின் அறிவுரைகளை மறக்க கூடாது. எதற்கெடுத்தாலும் கோபப்படுவரோடு சேரக்கூடாது. கல்வி அறிவு தந்த ஆசிரியர் சம்பளத்தை கொடுக்காமல் வைத்திருக்க கூடாது. திருடர்களோடு கூட்டு சேரக்கூடாது. ஏழு. கருதாமல் கருமங்கள் முடிக்க வேண்டாம். கணக்கழிவை ஒரு நாளும் பேச வேண்டாம். ஒரு வார்த்தம் போர்க்களத்தில் போக வேண்டாம். பொது நிலத்தில் ஒரு நாளும் இருக்க வேண்டாம். இருதாரம் ஒரு நாளும் தேட வேண்டாம். எளியாரை எதிரிட்டு கொள்ள வேண்டாம். பொருள்: எண்ணி திட்டமிடாமல் காரியங்களை செய்யக்கூடாது. நம் நஷ்டங்களை பிறரிடம் கூறக்கூடாது. போர்க்களத்திற்கு வேடிக்கை பார்க்க செல்லக்கூடாது. புறம்போக்கு நிலத்தில் வசிக்க கூடாது. இரண்டாம் மனம் புரியக்கூடாது. எளியார் என்று பகைமை கொள்ளக்கூடாது. எட்டு. சேராத இடந்தனிலே சேர வேண்டாம். செய் நன்றி ஒரு நாளும் மறக்க வேண்டாம். ஊரோடும் குண்டுனியாய் திரிய வேண்டாம். உற்றாரை உதாசீனங்கள் சொல்ல வேண்டாம். பேரான காரியத்தை தவிர்க்க வேண்டாம். பிணைப்பட்டு துணை போகி திரிய வேண்டாம். பொருள்: தகாத இடங்களுக்கு போகக்கூடாது. ஒருவர் செய்த உதவியை மறக்க கூடாது. எல்லாரையும் பற்றி கோள் சொல்லிக் கொண்டு திரியக்கூடாது. நமக்கு வேண்டியவர்களை அலட்சியமாக பேசக்கூடாது. பெருமை தரும் காரியங்களை தவிர்க்க கூடாது. கெட்ட செயல்களுக்கு துணை போகக்கூடாது. உலக நீதி ஒன்பது. மண்ணென்று மண்ணோரம் சொல்ல வேண்டாம். மனம் சலித்து சிலுக்கிட்டு திரிய வேண்டாம். கண்ணழிவு செய்து துயர் காட்ட வேண்டாம். காணாத வார்த்தையை கட்டுரைக்க வேண்டாம். புண்படவே வார்த்தைகளை சொல்ல வேண்டாம். புறஞ்சொல்லி திரிவோரோடு இணங்க வேண்டாம். பொருள்: நிலத்திலேயே வாழ்ந்து கொண்டு நில தகராறில் ஒரு சார்பாக தீர்ப்பு சொல்லக்கூடாது. மனம் சலித்து எவரோடும் சண்டை செய்யக்கூடாது. நம் துயரை எவரிடமும் அழுது தெரிவிக்க கூடாது. பார்க்காத ஒன்றை பற்றி பெரிதாக கற்பனை செய்து கூறக்கூடாது. பிறர் மனம் புண்பட பேசக்கூடாது. கோள் சொல்லிக்கொண்டு அலைபவரோடு சேரக்கூடாது.
உலக நீதி பத்து. மரம் பேசி திரிவாரோடு இணங்க வேண்டாம். வாதாடி வழக்கழிவு சொல்ல வேண்டாம். திறம் பேசி கலகமிட்டு திரிய வேண்டாம். தெய்வத்தை ஒரு நாளும் மறக்க வேண்டாம். இறந்தாலும் பொய் தன்னை சொல்ல வேண்டாம். ஏசலிட்ட உற்றாரை நத்த வேண்டாம். பொருள் பொருள் வீண் பேச்சு பேசி வலுச்சண்டை தேடுபவரோடு சேரக்கூடாது. பொய் சாட்சி சொல்லக்கூடாது. தந்திரமாய் பேசி கலகமிடக்கூடாது. தெய்வத்தை மறக்க கூடாது. இறக்கும் நிலை வந்தாலும் பொய் கூறக்கூடாது. நம்மை ஏசிய உற்றாரிடம் உதவி கேட்க கூடாது. உலக நீதி பதினொன்று. அஞ்சு பேர் கூலியை கை கொள்ள வேண்டாம். அது ஏது இங்கு எனில் நீ சொல்ல கேளாய் தஞ்சமுடன் வண்ணான் நாவிதன் தன் கூலி, சகலகலை ஓதுவித்த வாத்தியார் கூலி, வஞ்சமர நஞ்சறுத்த மருத்துவச்சி கூலி, மகானோவு தனை தீர்த்த மருத்துவன் கூலி. விளக்கம்: ஐந்து நபர்களுடைய கூலியை கொடுக்காமல் இருக்கக்கூடாது. வண்ணான், இக்ஷ்வர தொழில் செய்பவன், கலைகளை கற்றுக் கொடுத்த வாத்தியார், பிரசவம் பார்த்த மருத்துவச்சி, பெருநோயை குணப்படுத்திய மருத்துவன் என இவர்கள் ஐந்து பேருக்கும் கொடுக்க வேண்டிய கூலியை உடனடியாக கொடுத்துவிட வேண்டும். உலக நீதி பனிரெண்டு. கூறாக்கி ஒரு குடியை கெடுக்க வேண்டாம். கொண்டை மேல் பூத்தேடி முடிக்க வேண்டாம். தூராக்கி தலையிட்டு திரிய வேண்டாம். துர்ச்சனராய் திரிவாரோடு இணங்க வேண்டாம். வீரான தெய்வத்தை இகழ வேண்டாம். வெற்றியுள்ள பெரியோரை வெறுக்க வேண்டாம். பொருள்: ஒரு குடும்பத்தை பிளவு செய்து கெடுக்க கூடாது. கண்ணில் தெரியுமாறு கொண்டை மேல் பூ வைத்து கொள்ளக்கூடாது. அவதூறு சொல்வதே வேலையாக கொள்ளக்கூடாது. தீயவர் நட்பு கூடாது. தெய்வத்தை இகழக்கூடாது. பெரியோரை வெறுக்க கூடாது. உலக நீதி பதிமூன்று. ஆதரித்து பல வகையால் பொருளும் தேடி அருந்தமிழால் ஆறுமுகனை பாட வேண்டி ஓதுவித்த வாசகத்தால் உலகநாதன் உண்மையாய் பாடி வைத்த உலக நீதி காதலித்து கற்றோரும் கேட்ட பேரும் கருத்துடனே நாள்தோறும் களிப்பினோடு போதமுற்று மிக வாழ்ந்து புகழுந்தேடி பூலோகம் உள்ளளவும் வாழ்வர் தாமே. பொருள்: பலரை பற்றி பல வகையில் பொருள் தேடிய உலக நாதனாகிய நான் கற்ற கல்வியால் அருந்தமிழில் முருகனை பாட வேண்டி அவன் திருவருளால் உலக நீதியை உண்மையாய் பாடி வைத்தேன். இதனை விரும்பி பொருள் தெரிந்து நாள்தோறும் கற்றோரும் கேட்டோரும் பூலோகம் உள்ளளவும் களிப்போடும் புகழோடும் வாழ்வார்கள். நன்றி.